Hello buddies, welcome to TOPPERS TNPSC. இந்த வீடியோவில் நம்ம சிந்துவெளி நாகரிகம் அப்படிங்கிற நாகரிகத்தை பற்றி தான் பார்க்க வரோம். இது நியூ புக்லேயும் இருக்குது, ஓல்டு புக்கில் அப்படி என்னதான் இருக்குது அப்படிங்கிறத பார்த்துருவோம். நம் வாழும் காலத்தை கணினி காலம் என அழைக்கிறோம். நம் வாழும் காலத்தை கணினி காலம் என்கிறோம். ஏன் அவ்வாறு குறிப்பிடுகிறோம்? மின்னாற்றல் கண்டுபிடிக்கப்பட்டு மிகவும் மதிக்கப்படும் கண்டுபிடிப்பாக கணினி உள்ளதால் இது கணினி காலம் எனப்படுகிறது. நம்ம முன்னாடி பாடத்தில் ஆதி மனிதன் கல்லை பயன்படுத்திய காலம் கற்காலம் எனப்படும். மனிதனுக்கு முதன் முதலில் தெரிந்த உலோகம் செம்பு. செம்பை தாமிரம் அப்படின்னு அழைப்பாங்க. அதனால் அவன் செம்பு கல் இரண்டையும் பயன்படுத்தினான். அக்காலமே செம்பு கற்காலம் எனப்படுகிறது. அக்காலத்தில் தான் இந்தியாவில் மிக தொன்மை வாய்ந்த நகர நாகரிகமான சிந்துவெளி, இதை ஹரப்பா நாகரிகம் அப்படின்னு சொல்லுவோம், அது செழித்திருந்தது. சிந்துவெளி நாகரிகமே இந்திய நாகரிகத்தின் தொடக்கமாக விளங்குகிறது. முதல்ல ஹரப்பா என்னன்னு பார்க்கலாம். ஹரப்பா நாகரிகம் ஆங்கிலேயர்கள் இந்தியாவை ஆட்சி செய்த போது 1856ஆம் ஆண்டு பஞ்சாப் மாநிலத்தில் சிந்து நதியின் கிளையான ராவி நதிக்கரையில் இருப்பு பாதை அமைத்தனர். அங்கு மணல் மேடு ஒன்றை கண்டனர். அதில் தரமான சுட்ட நீண்ட செங்கற்களும் கட்டட இடிபாடுகளும் இருந்ததை கண்டனர். அந்த கட்டட சுவர்களின் நேர்த்தியான செங்கற்களை எடுத்து ரயில் பாதை கட்டமைப்புகளை செய்து கொண்டன. பல கட்டிடங்களின் சுவர்கள் அவ்வாறு பிரித்து பயன்படுத்தப்பட்டன. பின்னர் 1921 அகழ்வாராய்ச்சியாளர்கள் அதே பகுதியை அகழ்வு ஆராய்ச்சி செய்தபோது தொன்மை இந்தியாவின் முதுபெரும் நகரம் என்பதை கண்டறிந்தனர். ஹரப்பா என்ற சிந்தி மொழி சொல்லுக்கு புதையுண்ட நகரம் என்பது பொருள். அதனை அடுத்து கண்டறியப்பட்ட சிந்துவெளி நாகரிகத்தின் பிற நகரங்கள் யாவும் ஹரப்பா நாகரிகம் என்று ஆய்வு செய்யப்பட்டன. சுமார் 4700 ஆண்டுகளுக்கு முற்பட்ட இந்நாகரிகம் இந்தியாவில் மலர்ந்து இருந்ததாக கண்டறியப்பட்டது. இதை போன்ற நாகரிகங்களின் இடிபாடுகள் மொகஞ்சதாரோ, சாங்குதாரோ, காளிபங்கன், லோத்தல் போன்ற வேறு பல இடங்களிலும் இது கண்டெடுக்கப்பட்டன. இதுதான் இந்த சிந்துவெளி நாகரிகம். இதை பார்த்துக்குங்க. சிந்துவெளி நாகரிகத்தோட மேப் கொடுத்துருக்காங்க, இதை பாருங்கள். சிந்து நதிக்கரையில், இந்த ராவி நதிக்கரையில் அது தோன்றியிருக்கு. இது பஞ்சாப் மாநிலத்தில் ராவி நதிக்கரையில் அது தோன்றியிருக்கு. அடுத்ததாக பெருங்குளம். பெருங்குளம் அப்படின்னா இதில் பாருங்கள், இதுதான் அந்த பெருங்குளம். இதுதான் அந்த பெருங்குளம். அதை பார்த்துக்குங்க.
சிந்துவெளி நகரங்களின் கோட்டை பகுதிகளில் கட்டமைப்பு நுணுக்கங்கள் மிக குளம் அமைக்கப்பட்டிருந்தது. அதாவது சிந்துவெளி நகரங்களின் கோட்டை பகுதியில் கட்டமைப்பு வந்து நுணுக்கங்கள் மிக்க குளமாக அமைக்கப்பட்டிருக்கு. இந்த குளம் அமைக்க இந்த சுட்ட செங்கற்கள் வந்து இதில் கட்டப்பட்டிருக்கு. அந்த குளம் அமைக்க குளம் மெழுகு பூசிய சுட்ட செங்கற்களால் நீர் கசியாமல் இருக்குமாறு இணைத்து கட்டப்பட்டிருப்பது மிகவும் வியப்பை உண்டாக்குகிறது. குளத்தின் இரு பக்கங்களிலும் படிக்கட்டுகள் இருந்தன. குளத்தின் பக்கங்களில் உடை மாற்றும் அறைகள் உள்ளன. குளங்கள் கிணற்று நீரால் நிரப்பப்பட்டிருந்தன. குளத்திலிருந்து அழுக்கு நீர் வெளியேற செல்லவும் தனி வாய்க்கால் வந்து அமைக்கப்பட்டிருக்கு. இதுவே அப்போ பண்ணதுதான். அடுத்தது கட்டிடங்கள். வீடுகள் வரிசையாகவும் ஒழுங்காகவும் நேர்த்தியுடனும் கட்டப்பட்டிருந்தன. இரு அறைகள் கொண்ட சிறு வீடுகள் முதல் மாடி வீடுகள் வரை பலவிதமான கட்டிடங்கள், மண்டபம், தானிய களஞ்சியம் போன்ற பொதுக்கூடங்களும் இருந்தன. பொது கட்டிடங்களும் இருந்தன. இவை யாவும் செங்கற்களால் கட்டப்பட்டிருந்தன. பொதுவாக வீடுகளில் ஜன்னல் இல்லை. இதுதான் முக்கியமான விஷயம். வீடுகளில் ஜன்னல் இருந்தன அப்படின்னு கொடுப்பாங்க. சிந்து சமவெளி நாகரிகத்தில் ஜன்னல் வந்து இல்லை. ஒவ்வொரு வீட்டிலும் கிணறும் குளியலறையும் காணப்பட்டன. வீடுகளின் முன் குப்பை தொட்டிகள் அமைக்கப்பட்டிருந்தன. அடுத்ததா நகர அமைப்பு. சிந்துவெளி நகரங்கள் திட்டமிட்டு அமைக்கப்பட்டிருந்தன. பொதுவாக நகரின் வடபகுதி குறுகலாகவும் உயரமாகவும் இருந்தன. ஆய்வாளர்கள் பாதுகாப்பிற்கான கட்டமைப்பாக இதனை கருதுகின்றன. அந்நகரின் கிழக்கு பகுதி விரிந்தும் சற்று தாழ்வாகவும் அமைந்திருந்தன. நகரின் இத்தகைய கட்டமைப்பு கொண்டு நாம் பல விவரங்களை சிந்தித்து அறியலாம். மொகஞ்சதாரோ அப்படிங்கிற சிந்தி மொழி சொல்லுக்கு இடுகாட்டு மேடு என்று பொருள். இதுவே ஹரப்பா என்ற சிந்தி மொழி சொல்லுக்கு புதையுண்ட நகரம் என்று பொருள். அடுத்ததா வல்லுநர்களால் திட்டமிடப்பட்ட பின்னரே நகரங்கள் கட்டமைக்கப்பட்டன. நகரங்களை ஆட்சி செய்ய உரிய நிர்வாக அமைப்பு இருந்திருக்க கூடும். அகன்ற சாலைகளின் இரு மருங்கிலும் வீடுகள் சீராக கட்டப்பட்டு இருந்தன. தளம் அமைத்த வீடுகளும் அடுக்குமாடி வீடுகளும் கட்டப்பட்டிருந்தன. அடுத்தது ஆட்சி முறை. பொது கழிவுநீர் திட்டம், பொதுக்குளம், பொது மண்டபம், தெருவிளக்குகள், தெருக்களில் காணப்படும் குப்பை தொட்டிகள் போன்றவை அங்கு நகர நிர்வாகம் சிறப்பாக செயல்பட்டிருந்ததை காட்டுகின்றது. அடுத்ததாக பாதாள சாக்கடை. வீட்டு கழிவுநீர் மூடப்பட்ட சரிவுள்ள சிறு கால்வாய் வழியாக தெருவிலுள்ள பொது கால்வாயில் இணைத்திருந்தன. கால்வாய் சந்திப்புகளில் திறந்து பழுதுபார்க்கும் மூடிகளும் அமைந்திருந்தன. கால்வாய் சந்திப்புகளில் திறந்து பழுதுபார்க்கும் மூடிகளும் அமைந்திருந்தன. இதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். பயன்பாட்டு அறிவியல். கட்டிடத் தொழில், நிலம் தேறுதல், மனை அளவீடு, கால் கோலுதல், தரமான கட்டுமான பொருட்களை தேர்ந்தெடுத்தல், வடிவ கணித அமைப்பு பற்றி அறிதல் முதலிய பயன்பாட்டு அறிய அப்ளைடு சயின்ஸ் தொழில்நுட்பங்கள் வந்து நடைமுறையில் இது இருந்திருக்கு. அடுத்ததாக சிந்துவெளி மக்களோட வாழ்க்கை முறையை பார்த்தோம்னா, இங்கு வரிசையான குடியிருப்புகள் காணப்பட்டன. அவை நகராட்சி நிர்வாகப் பணியில் ஈடுபட்டிருந்தோருக்கானவை என கருதப்படுகின்றன. மக்கள் கடல் வழி வணிகம் செய்து உலோகங்கள், விலையுயர்ந்த கற்கள், அணிகலன் மற்றும் பல்வேறு பயன்பாட்டு பொருட்களை ஏற்றுமதி இறக்குமதி செய்தனர் என்பது தெளிவாக புலப்படுகிறது. இது ஒரு தாடியுடன் காட்சி தரும் சுண்ணாம்புகள் சிலை, கழிவு நீர் பாதை, இதையும் பார்த்துக்குங்க. எருதுகளால் இழுக்கப்படும் ஓட்டுபவருடன் கூடிய வண்டி, நாட்டிய மங்கை, பசுபதி, இந்த பசுபதி முத்திரை பார்த்துக்குங்க. அடுத்ததாக ஹரப்பாவில் கண்டெடுக்கப்பட்ட உடைந்த மட்பாண்டங்கள், இதெல்லாம் மண்பாண்டங்கள் பார்த்துங்க. மட்பாண்டம் வந்து சக்கரத்தை பயன்படுத்தி சட்டி பானைகள் செய்யப்பட்டன. இவை பளபளப்பாகவும் வண்ணங்கள் பூசப்பட்டும் வந்து இருந்திருக்கு. அடுத்த கைத்தொழில், எழுத்துப்பணி செய்வோர், முத்திரை தயாரிப்போர், கட்டிட பணியாளர்கள், மரசாமான் பொம்மைகள் படைப்போர் மற்றும் பிற கைவினைஞர்கள் என தொழில்கள் பலர் இருந்திருக்கக்கூடும். குழந்தைகள் விளையாடும் சுடுமண் பொம்மைகளும் கிளிஞ்சல், பித்தளை, செம்பு, வெள்ளி, தங்கம் முதலியவற்றால் செய்யப்பட்ட பல விளையாட்டுப் பொருட்களும் இங்கு காணப்பட்டன. ஆயுதங்கள், வீட்டு சாமான்கள், கருவிகள் முதலியவற்றை செய்ய செம்பையும் வெண்கலத்தையும் பயன்படுத்தினர். தங்கமும் வெள்ளியும் அணிகலன்கள் செய்ய பயன்பட்டன. எடைக்கற்கள் ஒரு வகை திண்மையான கற்களால் தயாரிக்கப்பட்டிருந்தன. சுடுமண் முத்திரைகள்னு பார்த்தோம்னா செவ்வக வடிவிலான நூற்றுக்கணக்கான முத்திரைகளும் இங்கு கண்டெடுக்கப்பட்டுள்ளன. அவற்றில் சித்திர வடிவிலான எழுத்துக்கள் எழுதப்பட்டிருந்தன. அவ்வெழுத்துக்களை இதுவரை இனங்காண இயலவில்லை. களிமண் முத்திரைகளில் காளைகள், வண்டி, புறா, படகு, யோக முத்திரையில் அமர்ந்துள்ள ஒருவரின் வடிவம், சுடுமண் உருவ பொம்மைகள் முதலியன காணப்படுகின்றன. அடுத்தது எழுத்து முறைன்னு பார்த்தோம்னா இங்கு கண்டெடுக்கப்பட்ட சுட்ட பலகைகளின் மீது எழுத்துக்கள் பொறிக்கப்பட்டுள்ளன. இவை சித்திர எழுத்துக்களாகும். முத்திரையில் பொறிக்கப்பட்டிருந்த படங்களும் எழுத்து வடிவங்களும் இவர் எழுத்துக்கலையில் பெற்றிருந்த தேர்ச்சியை வந்து புலப்படுத்துகின்றன. அந்த சித்திர எழுத்துக்கள்லாம் இப்படி தான் இருக்கும். இந்த சித்திர எழுத்துக்கள்னு இருக்குது, இதை பாருங்கள். முத்திரைகள் அப்படிங்கிறது யானை முத்திரை, காளை, காண்டாமிருகம் இதெல்லாம் இருக்குது. அப்புறம் ஹரப்பாவில் கிடைத்த அணிகலன்களும் பார்த்துக்க. ஒவ்வொரு சித்திரமும் ஒரு குறிப்பிட்ட கருத்தை புலப்படுத்துகின்றது. ஏடுகளில் வரிகள் வலப்பக்கத்திலிருந்து இடப்பக்கமாகவும், ரைட் சைடிலிருந்து லெஃப்ட் சைடும், இடப்பக்கத்திலிருந்து வலப்பக்கமாகவும் எழுதப்பட்டன. ஃபஸ்ட்டு ரைட்லேருந்து லெஃப்ட்டு போய் திருப்பியும் கீழேயே அப்படியே கொண்டு வந்து லெஃப்ட்லேருந்து ரைட்டு கொண்டு வந்து எழுதுனாங்க. இவ்வாறு இவ்வெழுத்துக்கள் தொழில் தமிழ் எழுத்துடன் உறவுடையன என்று கூறப்படுகிறது. இது மாறுபடுவோரும் உள்ளனர். அடுத்ததாக தொழில் பார்த்தோம்னா சிந்துவெளியில் பயிர் தொழிலாளர், கைத்தொழிலாளர், வணிகர், நெசவாளர், மட்பாண்டம் செய்வோர், உலோக வேலை செய்வோர் என பல வகைப்பட்ட மக்கள் வந்து காணப்பட்டன. விவசாயம் மக்களின் முக்கிய தொழிலாகும். கோதுமை, பார்லி போன்றவற்றை விளைவித்தனர். மிஞ்சிய தானியங்களை களஞ்சியங்களில் சேமித்து வைத்தனர். அடுத்து உடைகள்னு பார்த்தோம்னா கம்பளி, பருத்தி ஆடைகளை அணிந்தனர். வேட்டி போன்றவற்றை கீழாடையாகவும் சால்வை மேலாடையாகவும் அணிந்தனர். அணிகள்னு பார்த்தோம்னா தங்கம், வெள்ளி, தந்தம், விலையுயர்ந்த கற்கள் போன்றவற்றை அணிகலன் செய்ய பயன்படுத்தினர். ஏழை மக்கள் கிளிஞ்சல், தாமிரம் போன்றவற்றால் அணிகலன் செய்யப்பட்ட அணிகலன்களை அணிந்தனர். கிளிஞ்சல், தாமிரம். ஆண் பெண் இருபாலரும் பற்பல அணிகலன்களை அணிந்தனர். கலைகள்னு பார்த்தோம்னா சிந்துவெளி மக்கள் டெரகோட்டா எனப்படும் சுடுமண் பாண்டம் செய்வதில் திறமை மிக்கவர்களாக இருந்தனர். பறவைகள், விலங்குகள், ஆண் பெண் உருவங்கள், எருதுகளால் இழுக்கப்படும் ஓட்டுபவருடன் கூடிய வண்டி, அதான் முன்ன பார்த்துருப்போம். மட்பாண்டங்கள், குவளைகள் போன்ற பொம்மைகள் வந்து கண்டெடுக்கப்பட்டுள்ளன. சிற்பம் அப்படின்னு பார்த்தோம்னா மொகஞ்சதாரோவில் கண்டெடுக்கப்பட்டுள்ள வெண்கலத்தாலான நாட்டிய மங்கையின் உருவ சிலை வந்து சிற்பமாக இருக்குது. தாடியுடன் காட்சி தரும் ஒருவரின் சுண்ணாம்புக்கல் சிலை, அது இரண்டையும் பார்த்தோம். அக்கால மக்களின் சிற்ப வேலைக்கு திறனுக்கு சிறந்த சான்றாக சொல்லலாம். அடுத்ததாக சமயம்னு பார்த்தோம்னா மொகஞ்சதாரோவில் கண்டெடுக்கப்பட்ட பொருட்கள் அங்கு வாழ்ந்த மக்களின் சமய கோட்பாடுகளையும் சமய பற்றினையும் அறிவிக்கின்றன. பசுபதி என்ற சிவனையும் பெண் கடவுளையும் லிங்கம், சூலம், மரம் முதலியவற்றையும் வணங்கினர். இறந்தவர்களை புதைக்கும் அச்சடலங்களுடன் உணவு அணிகலன்களையும் சேர்த்து தாலியிலிட்டு புதைத்தனர். நகரங்களின் அழிவுக்கான காரணங்களை பார்க்கலாம். மரத்தாலான பொருட்களுக்கான பொறாமையால் அவை பெருந்தீயில் அழிந்திருக்கலாம். மரத்தாலான பொருட்களுக்கான பொறாமையால் அவை பெருந்தீயில் அழிந்திருக்கலாம். அதாவது தீயில எரிஞ்சு சாம்பலாக இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. உள்நாட்டு போரில் தோன்றிய கலகத்தின் விளைவாகவும் அவை அழிந்திருக்கலாம். 3. இயற்கை காரணங்களாலும் அடிக்கடி மாறும் தன்மையுள்ள சிந்து ஆற்றின் வெள்ளப்பெருக்கினாலும் அவை புதையுண்டு இருக்கலாம். 4. ஆரியர்கள் இந்நகரங்களை அழித்து முன்னேறி இருக்கலாம். 5. மொகஞ்சதாரோவில் கண்டெடுக்கப்பட்டுள்ள மனித எலும்பு குவியல் அந்நகரம் அயலவரின் படையெடுப்புக்கு உள்ளாகி இருக்கலாம் என்று பகிர்கிறது. அடுத்ததாக சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக பார்க்கலாம். இது புக் பேக் கொஸ்டின். சிந்துவெளி நாகரிகம் பற்றி அறிய உதவுவது எது அப்படின்னா அகழ்வாராய்ச்சி சான்றுகள். மொகஞ்சதாரோ என்பதன் பொருள் இடுகாட்டு மேடு. 3 லோத்தல் என்னும் செம்பு கற்கால துறைமுகம் காணப்படும் இடம் குஜராத். ஹரப்பா நாகரிகம் வந்து நகர நாகரிகம். சிந்துவெளி மக்களுக்கு தெரிந்திராத உலோகம் இரும்பு. ஹரப்பா என்ற சிந்தி மொழி சொல்லின் பொருள் புதையுண்ட நகரம். ஹரப்பா மக்களின் முக்கிய கடவுள் பசுபதி. சிந்துவெளி அகழ்வாராய்ச்சி மேற்கொள்ளப்பட்ட ஆண்டு 1921. பெருங்குளம் அமைந்துள்ள இடம். அடுத்ததா 4 சிந்துவெளி மக்கள் பயன்படுத்திய எழுத்து முறை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இது சித்திர எழுத்து முறை. அடுத்தா பொறுத்துக்க பெருங்குளம். பெருங்குளம் எங்கே அப்படிங்கிறது அகழ்வாராய்ச்சி 1921. சக்கரம் வந்து மண்பாண்டத்தில் செய்யப்பட்டிருக்கும். அடுத்தது டெரகோட்டா அப்படிங்கிறது சுடுமண் பாண்டம். பஞ்சாப்ங்கிறது ராவி நதிக்கரை. பெருங்குளம் வந்து மொகஞ்சதாரோ. பெருங்குளம் அமைந்துள்ள இடமும் மொகஞ்சதாரோ தான். இதோட இந்த சிந்துவெளி நாகரிகம் அப்படிங்கிற டாபிக் முடியுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.